முப்படை பயிற்சி மையத்தில் நேரடி வகுப்புகளுக்கான செகண்ட் பேட்சுக்கான அட்மிஷன் வந்து கமிங் இருபத்தஞ்சாம் தேதியிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அக்டோபர் ஒன்று ஆறு ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபது முதல் வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா டைரக்ட் கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆகுது செகண்ட் பேட்சுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸஸும் ப்ரோக்ரஸ்ல போயிட்டு தான் இருக்கு. இங்கே வந்து தங்கி படிக்க முடியாதவர்கள் ஆன்லைன் வகுப்புகளில் படிக்கணும்னு நினைக்கிறவங்களும் அதற்கான டீட்டெயில்ஸை கேட்டு பெற்றுக்கொள்ளவும். ஸோ மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ள கீழே காணப்படும் எண்ணுக்கு நீங்கள் அழைக்கலாம். ஸோ என்ன என்னன்னு பார்த்தீங்கன்னா seven two double zero four double zero three nine five அல்லது seven two double zero four double zero three nine eight. Hi guys, welcome to Muppadai Training Academy. Students, நீங்க கேட்ட மாதிரி உளவியலுக்கான, அதாவது உளவியல் மற்றும் கணிதத்திற்கான தனி பிளேலிஸ்ட்டை நாங்கள் வந்து கிரியேட் பண்ணி பிளேலிஸ்ட்டில் போட்டிருக்கோம். எங்கள் சேனலுடைய பிளேலிஸ்ட்டை போய் செக் பண்ணிக்கோங்க. உளவியலுக்கான வீடியோஸ் மட்டும் அதில் இருக்கும் டாபிக் வைஸ். அதே மாதிரி கணிதத்திற்கான டாபிக் வைஸ் வீடியோஸும் அதில் இருக்கும். நீங்கள் ரெண்டு வீடியோஸையும் பார்த்து பயனடையுங்கள். ஏன்னா பிசி தேர்வில் உளவியலும் கணிதமும் அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் நீங்கள் கேட்டதுனால நாங்கள் தனியாக போட்டிருக்கோம். ஸோ பிளேலிஸ்ட்டை செக் பண்ணிக்கோங்க. அதை தான் ஃபஸ்ட் இன்ஃபர்மேஷன் நாங்கள் சொல்லணும்னு நினச்சது. ஸோ இந்த வீடியோவில் நாங்கள் கொடுக்கக்கூடிய இன்னொரு இன்ஃபர்மேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வர வியாழக்கிழமையிலிருந்து, அதாவது அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் ஃப்ரீ டெஸ்ட் நடக்க போகுதுன்னு சொல்லியிருக்கோம். அதாவது பத்து இலவச மாதிரி தேர்வுகள். இந்த பத்து இலவச மாதிரி தேர்வுகள் ஒவ்வொரு பாடப்பிரிவிலும் ஐம்பது கேள்விகள் இருக்கும்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி ஷெடியூல் போட்டேன். அந்த ஷெடியூலை பார்த்தவங்களுக்கும் சரி, பார்க்க தவறியவர்களுக்கும் சரி, அதற்கான ரிமைண்டர் வீடியோ தான் இது. ஸோ வியாழக்கிழமையிலேருந்து டெஸ்ட் இருக்க போது அதற்கான லிங்கை நாங்கள் கீழேயும் கொடுத்துருக்கோம், மேலே சஜஷன்லையும் போயிட்டு இருக்கோம். எதுவாக இருந்தாலும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஷெடியூலை வச்சுக்கோங்க. ஸோ முதல் மாதிரி தேர்வு அக்டோபர் ஒன்று வியாழக்கிழமை உளவியல் நடக்க போது ஐம்பது கேள்விகள் இருக்க போது சஸ்பென்ஸோட பார்த்துக்கிட்டே இருங்க. ஸோ டெஸ்ட் அன்னைக்கு நடக்கும். ஸோ அதே அன்னைக்கு இதே மாதிரி ஒரு வீடியோ கொடுத்துட்டு வீடியோ கீழே நாங்கள் என்ன பண்ணியிருப்போம், கொஷின் பேப்பர் லிங்கை கொடுத்துருப்போம். நீங்கள் கொஷின் பேப்பர் டவுன்லோட் பண்ணிட்டு அழகாக வீட்டில் உட்காந்து டெஸ்ட் எழுதலாம். அதற்கான ஆன்சர்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு நாள் விட்டு, அதாவது வியாழன் விட்டு வியாழக்கிழமை டெஸ்ட்னா உங்களுக்கு சனிக்கிழமை தான் நடக்கும் கிடைக்குமே. அதே மாதிரி தான் திங்கக்கிழமை டெஸ்ட்னா புதன்கிழமை கிடைக்கும். ஸோ வியாழன் திங்கள்னு ரெண்டு நாள் தான் உங்களுக்கு டெஸ்ட் நடக்க போகுது. ஸோ வியாழன் டெஸ்ட்னா சனிக்கிழமை ஆன்சர்ஸும், திங்கள் டெஸ்ட்னா புதன்கிழமை ஆன்சர்ஸும் உங்களுக்கு கிடைச்சிடும். ஸோ ஒவ்வொரு சப்ஜெக்டையும் தெளிவாக படிங்க. முதல்ல ஷெட்யூலை டவுன்லோட் பண்ணிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. வருங்கால காவலராக முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக வாழ்த்துக்கள். நன்றி.